அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவசர அவசரமாக இந்த செய்தியை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். பர்னபாசுடைய அராஜகம், கட்டவிழ்த்து விட்ட வன்முறைகள், இவைகள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு சகித்து கொண்டு இருக்க முடியாது. மறுபடியும் எஸ்டிசி காலேஜை குறித்து கும்முறல்கள், அங்குள்ள பேராசிரியர்கள் மற்றும் அங்கு பாதிக்கப்பட்டவர்கள் கும்முறல்கள் இருக்கிறார்கள். அதாவது இருபத்தைந்து நபர்களோடு சாம்சன் உள்ளே சென்று கடந்த மூன்று நாட்களாக அராஜகம் செய்து கொண்டிருக்கிறார். அவரை பதவியில் அமரச் செய்வதற்கு பிரின்சிபாலுடைய கையெழுத்து தேவைப்படுகிறது. பிரின்சிபாலை கட்டாயப்படுத்துகிறார். ஏற்கனவே பர்னபாஸால் அந்த அம்மா ரிட்டையர்ட் ஆகக்கூடிய கடைசி காலகட்டத்தில் அந்த அம்மாவை சஸ்பெண்ட் பண்ணாங்க. இவர் செய்த ஊழலுக்காக பலிக்கடாவாக ஒரு பிரின்சிபால், ஒரு நேர்மையாக நல்ல பணி செய்து அந்த பிரின்சிபாலை சஸ்பெண்ட் பண்ணார்கள். அவர்கள் நீதிமன்றத்திலே போய் வழக்காடி அதே இடத்திலே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். இன்னும் கொஞ்ச நாள்ல, ஒரு வாரத்திலேயோ இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆக போறாங்க. இந்த நேரத்துல அந்த அம்மாவை வற்புறுத்துறாங்க. ஆனா ஒரு பெரிய பிக் சல்யூட் அந்த அம்மாவுக்கு. அவங்க ஒரு ஒரு துணிச்சலை இப்பதான் காட்டியிருக்கிறாங்க. அதற்காக என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். அந்த கையெழுத்து ஒன்றும் போட்டு கொடுக்க முடியாது. அவர் டிஎஸ் உடைய சகோதரர் வழக்குக்கு அப்பீல் போயிட்டாரு. அது என்ன தகவல் வரும் என்பதை அறிந்த பிறகுதான் நான் செய்ய முடியும் என்று சரியாக சொன்னார்கள். இந்த அம்மாவுக்கு தெரியக்கூடிய ஒரு சட்டத்திட்டங்கள் கூட மரமண்ட பர்னபாசுக்கு தெரியவில்லை. அராஜகம் தான், அராஜகம். பாருங்க, அதோட ஒரு பெரிய கேவலமான ஒரு காரியம், அவ்வளவு சிசிடிவி கேமராவையும் அதோடைய பாஸ்வேர்டை இவரு சாம்சன் தனக்குரிய பாஸ்வேர்டா மாற்றி வீட்டிலிருந்து கண்காணிக்கக்கூடிய வசதியை செய்து விட்டார் என்று புலம்புகிறார்கள். பிரின்சிபாலுடைய ரூம்ல உள்ள கேமராக்கள் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கிறது. எவ்வளவு ஒரு என்னென்னலாம் நீ தப்பு செய்து கொண்டு, ஏற்கனவே அவர் பிரின்சிபால் இது செக்ரட்டரியா இருக்கும் பொழுது நிறைய தவறுகள் நடந்தது என்று வெளியே எல்லாரும் புலம்புவார்கள், என் காதில வந்து விழும். திரும்ப இப்பொழுது வந்து மூன்று நாட்களுக்குள்ள அவங்க சொல்றாங்க, நிறைய ஃபண்ட் அவரு சேர்த்து வைத்திருக்கிறாரு. யாரு? டிஎஸ் உடைய சகோதரர். அவங்கெல்லாம் நேர்மையானவங்க தான், அவங்க பணம் அடிக்க வரல. ஆனா எல்லா கோயில்களை கட்டி கொடுக்குறாங்க, அவங்க பணம் அடிக்கவே மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கு வருகிற ஆட்கள் எல்லாம் பணம் சம்பாதிப்பதற்காக தான், பதவியெல்லாம் கிடையாது, பணத்தை சம்பாதிக்கணும். இதுக்கு போட்டி போட்டு வராங்க. இன்னும் நிறைய நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் புதுசா போடுவதற்கு வேக்கன்சி நிறைய இருக்கு என்று அங்கு உள்ளவர்கள் சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் போட்டு பணமாக்குவதற்கு, புதிய அப்பாயின்மெண்ட் போட்டு பணமாக்குவதற்கு, புது பிரின்சிபாலுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு பணம் வாங்குவதற்கு துரிதப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நேரத்துல நான் திரும்ப திரும்ப சதானந்தம், அவர் தான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி.
உயர் நீதிமன்றத்தால் ஓய்வு பெற்ற பாலசுப்ரமணியம் மற்றும் பாரதிதாசன் ஜட்ஜஸால நியமிக்கப்பட்ட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி. எதற்காக? இவர் ஊழல் பெருச்சாலி பேராயர், இவர் ஏகப்பட்ட தப்பு செய்யறாரு, எந்த கமிட்டியும் மதிக்கிறது கிடையாது, எதையுமே செய்யறது கிடையாதுன்னு சொல்லி நாங்கெல்லாம் புகார் கொடுத்தோம், நானும் கொடுத்தேன். ஆகையினால் தான் அவர்கள் என்ன சொன்னார்கள், உங்களுக்கு என்று ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி நாங்க போடுறோம் என்று சொல்லி அந்த ஒரு கமிட்டி போட்டாங்க. இன்றைக்கு அவருடைய அதிகாரம் இருந்தும் அவர் ஏன் செயல்படவில்லை? நான் இரண்டு நாளைக்கு முன்பதாக ஒரு வீடியோ போட்டேன், அவருக்கே அது அனுப்பப்பட்டிருக்கிறது. அவர் செயல்பட வேண்டும். இன்றைக்கு நாங்கள் சொல்கிறது அதுதான். எதற்காக உங்களை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியா போட்டார்கள்? உங்களுக்கு அதிகாரத்தை எதற்காக அந்த ஜட்ஜஸ் கொடுத்தார்கள்? செயல்படுத்துவதற்கு. இப்படிப்பட்ட அநியாயத்தை தட்டி கேட்பதற்காக தான் உங்களை நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியாக வைத்திருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு உடனடியாக அதை அவர் உள்ள யார் செக்ரட்டரியாக சாம்சன் சென்றிருக்கிறார். அதை நீங்கள் வன்முறையாக அதை கண்டிக்கணும். அது மாத்திரமல்ல, ஒரு ஆர்டர் போடுங்க, உங்களுக்கு அத்தாரிட்டி இருக்குது, ஆர்டர் போட்டு அதை நிறுத்துங்க. ஹைகோர்ட்ல அப்பீல் போயிருக்காங்க, அந்த அப்பீல் என்ன நடக்குது என்பதை பார்த்த பிறகு சட்டப்பூர்வமாக வரட்டும். சட்டத்தை மீறி ஏன் வர வைக்கிறீங்க? நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நிச்சயமாக காட்ஃப்ரே நோபல் ஆள்கைக்குள்ளாக இந்த டயசிஸ்ல இருபத்தி நாலு திருமணத்தையும் செயல்படக்கூடிய காலம், நேரம், சமயம் வந்திருக்கிறது. அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், எல்லாம் ஒழுங்கின் கிரகமாக இருக்க வேண்டும். S T C college, S T C school, Mary Sargent, இந்த மாதிரி மகளிர் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல கட்டாயம் அந்த கரஸ்பாண்டன்ட் செக்ரட்டரியை வந்து லேடிஸ் தான் போட வேண்டும். அதுவும் ஓய்வு பெற்ற பிரின்சிபால் எவ்வளவு இருக்கிறாங்க, ஓய்வு பெற்ற ப்ரொஃபசர்ஸ் இருக்கிறாங்க, அனுபவமிக்கவங்க இருக்கிறாங்க, நல்ல ஸ்போக்கன் நாலேஜ் உள்ள இங்கிலீஷ் நாலேஜ் உள்ளவங்க இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் விட்டுட்டு பணம் அடிப்பதற்காக அவசர அவசரமாக பதவிகளை பணம் வாங்கி கொண்டு போடுவதற்காக எப்படிப்பட்ட குறுக்கு வேலை, எத்துவாளித்தனத்தை இந்த பர்னபாஸ் செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக திரும்ப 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 சொல்றோம், சகாயமின்றி சடுதியில் நாசம் அடைவாய். தேவனுடைய வார்த்தை அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்ட தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசம் அடைவான். இது நிறைவேற போகிறது. அத்தனை பேருடைய குமுறல்களும் பரலோகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஒருவர் பாக்கி இல்லாமல் அத்தனை உபதேசியார், அத்தனை போதகர்கள், குருமார்கள் எல்லாருடைய குமுறல், அவருடைய மனைவிகளுடைய குமுறல், இப்ப எஸ்எஸ்சி காலேஜில் வேலை பார்க்கிற ஆசிரியர், பேராசிரியருடைய குமுறல்கள் எல்லா பகுதியிலிருந்தும் பரலோகத்தை நோக்கி அது சென்று கொண்டிருக்கிறது. விளையாட்டல்ல. அதாவது ஆசீர்வாதத்தை பெறவிட்டாலும் பரவாயில்ல, சாபத்தை பெறுறியப்பா. எல்லாருடைய வயிற்றெரிச்சலும் சாபமும் தலையிலும் உன் பிள்ளைகளுடைய தலையிலும் குவிந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்து கொடுக்க பேராயருடைய மனைவிக்கு என்ன என்று தெரியலையா? தன் புருஷனை சொல்லி வைக்க தெரியாதா? பிள்ளைகளுக்கு உணர்வு இல்லையா? மருமக்களுக்கு உணர்வு இல்லையா? இப்படி அவ்வளவருடைய வயிற்றெரிச்சலை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்.
சீக்கிரத்துல ஒரு முடிவு வரும். ஆகையினால இந்த இந்த பதவியெல்லாம் நிரந்தரம் கிடையாது. கட்டாயம் ஆறாம் தேதி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பதில் வரப்போது. எந்த பதில் வந்தாலும் தேர்தல் நடக்கும். தேர்தலுக்கு எனக்கு அந்த இரண்டு ரிட்டையர்ட் ஜட்ஜஸும் உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள், ரிட்டர்ன்ல உங்களுக்கு ஜட்ஜஸ் போடுவோம் என்று சொல்லி, ரிட்டையர்ட் ஜட்ஜஸை திருநெல்வேலிக்கு தேர்தல் நடத்துவதற்கு போடுவோம் என்று சொல்லி எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக நேர்மையான முறையில தேர்தலை நடத்தி வெற்றி பெற்று வருவோம். திருச்சபைக்குள்ள திருமணத்துக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். இந்த ஊழல் பெருச்சாளிகளை எல்லை பக்கமே விடாதபடி இரும்பு கரத்தால தடுத்து நிறுத்துவோம். ஆகவே மறுபடியும் ஒரு சல்யூட் பிரின்சிபால் உஷா மேடத்துக்காக. தொடர்ந்து நீங்க தைரியமா இருங்க. இதே போல எல்லாரும் தைரியமாக எழும்புங்கள். இன்னைக்கு என்னோடு கூட பேசுகிறீர்கள், ரொம்ப நல்லது. தைரியமா எழும்புங்க, பயப்படாதீங்க. ஒருத்தரை பற்றி நான் லீக் அவுட் பண்ணவே மாட்டேன். எத்தனையோ குருமார்கள் என்னோட பேசிக் கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு டிசி பேசிக் கொண்டிருக்கிறாங்க, எக்ஸிகூட்டிவ் மெம்பர்ஸ் பேசிக் கொண்டிருக்காங்க. எதையுமே நான் வெளியே விட மாட்டேன். ஆகவே ஜாக்கிரதையா இருங்க. இதை உடனே அந்த பாஸ்வேர்டை பிரின்சிபாலுடைய கண்ட்ரோல் கொண்டு போங்க. உங்களுக்கு பாஸ்வேர்டை மாத்தி வீட்டுல இருந்து அங்க பெண்கள் படிக்கிற பிள்ளைகள், பெண்கள் ஹாஸ்டலுக்கு உள்ள பிள்ளைகளுடைய கேமராவை பார்ப்பதற்கு அதிகாரம் கிடையாது. இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கு முன்னதாக அந்த பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணி பிரின்சிபாலுடைய கஸ்டடியில கொடுங்க. வாலிப பிள்ளைகள் அவங்க ஹாஸ்டல்ல தங்கி இருக்கிறாங்க, பாத்ரூமுக்கு போவாங்க, அந்த பக்கம்லாம் கேமராக்கள் இருக்கிறது. அதை கண்காணிக்க சாம்சனுக்கு அதிகாரம் கிடையாது. பர்னபாஸுக்கு ஒரு லிங்க் போட்டு பாஸ்வேர்டு அவர் வீட்டுல இருந்து பார்க்க போறாரா? பர்னபாசும் அங்க பாத்ரூம்ல போறது, பிள்ளைகள் குளிக்கிறது வைக்கிறதுலாம் கேமராவை அங்க இருந்து பர்னபாஸ் பார்க்க போறாரா? எதற்காக பாஸ்வேர்டை மாத்துறீங்க? எதற்காக பாஸ்வேர்டை மாத்துறீங்க? எதற்கு பிரின்சிபால் ரூம்ல உள்ள கேமராவை ஆஃப் பண்ணீங்க? அழிவு நெருங்கி விட்டது, அழிவு நெருங்கி விட்டது. சாம்சன் பிரதர், இது தேவையில்லை உங்களுக்கு. இந்த அவர் பர்னபாசுடைய பேச்சை கேட்டு நீங்க கெட்டு போய் அழிஞ்சு போறீங்க. இது வந்து பெரிய போர் ஃபார்ட்டி போர்ல கை வைக்கிற கதை, ஊழியம், அட்டூழியம் கிடையாது. இதற்கு பெரிய தண்டனை தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வரும், பாத்துக்கிடுங்க. சாம்சன் எனக்கு உறவினர் மற்றும் என் நண்பர், அவர் வாலிப வயதிலிருந்து எனக்கு பழக்கம். ஆனாலும் இந்த தவறு என் காதுக்கு வரும்பொழுது நான் நண்பர் என்று உறவினர் என்று பார்க்க மாட்டேன். தவறை சுட்டி காட்டுவதுதான் காட்ஃப்ரே நோபலுடைய வேலை. ஆகவே இதை உடனடியாக பர்னபாசுக்கு செவி கொடுக்காம ஆண்டவருக்கு செவி கொடுங்க. இந்த மாதிரி அசிங்கங்களை பண்ணாதீங்க, பெரிய கெட்ட பேர் ஆயிரும். அது மாத்திரம் இல்ல, இந்த உலகத்துல வாழும் பொழுது உங்களுக்கு தேவ கோபாக்கினை இறங்கி வரும். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற திருச்சபை பிள்ளைகள் தைரியமாக உங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. பேசுவதற்கு தான் எனக்கு சமயம் கிடைக்கவில்லை. ஆகவே தொடர்ந்து நம்முடைய திருச்சபைகள்ல ஒவ்வொரு பாஸ்டர் நடக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியே வந்து கொண்டே இருக்கும். நீங்க எல்லாரும் அலர்ட்டாங்க. இந்த இந்த தேர்தல் டிலேயாருக்கு காரணமே ஒரு பெரிய புரட்சி, ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக தான். ஆகவே நல்ல செய்தியோடு மற்றும் ஒரு வீடியோட சந்திக்கும் வரை தேவனுடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.